காலணிகளை பற்றி நாம் சில விஷயங்களை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நாம் காலில் அணிந்து கொள்ளும் காலணிகளை நாம் தொலைத்து விட்டால் கர்மா தொலைந்து விடும் என்றொரு அர்த்தம் உண்டு. அப்போ இந்த காலணிகளை நாம் தொலைத்து விட்டால் அந்த காலணிகளை வேறொருவர் அணியும் பொழுது அவர்களுக்கு அந்த கர்மா தொற்றிக்கொள்ளும், இவர்களுக்கு கர்மா போய்விடும் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த காலணிகள் ரொம்ப பழசாகி தேய்ந்து போன நிலையில் இருக்கும் பொழுது இன்னொருவர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்காக அந்த காலணிகளை சிறு சிறு துண்டுகளாக்கி, அதாவது நாம் காலில் போட்ட அந்த காலணிகளை சிறு சிறு துண்டுகளாக பிச்சு போட்டுட்டு வேறு யாரும் அணியாதவாறு கவரில் போட்டு அதை நன்றாக முடிச்சு போட்டு குப்பை தொட்டியில் போட்டுவிட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேய்ந்து போன நிலையிலேயோ நாம் பழசாயிருச்சு இந்த செருப்பு அப்படின்னு அதை ஆங்காங்கே விடாமல் கண்டிப்பாக விடக்கூடாது. எப்போ கர்மா தீரும், ஒரு காலணியால் கர்மா தீரும் எப்பொழுது அப்படின்னா, புதிதாக செருப்பு வாங்கி இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கும் நன்மை, கொடுப்பவர்களுக்கும் நன்மை, காலணி ஏற்றுக்கொள்பவருக்கும் நன்மையான விஷயமாக இருக்கும். ஏன்னா அந்த கால் நாம் பதித்த அந்த தடங்கள் நிறைய அந்த செருப்புல இருக்கும். அதனால அதை நம்ம அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது. நாம் அணிந்திருந்த செருப்பை யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. அவர்கள் உங்களுக்கு ஆலயங்களிலோ வேறு எங்காவது இந்த பழைய காலணிகள் கிடைத்தால் கண்டிப்பாக காலில் அணிந்து கொள்ளக்கூடாது. அது மிகவும் மிக மிக ஒரு தரித்திர நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்லப்படும். கண்டிப்பாக அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வெறும் காலில கூட இருந்துடலாம், கஷ்டமா இருக்கு அப்படின்னா. ஆனா பழைய காலணிகளோ அல்லது யாராவது கொடுத்தார்களோ அதை அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை நாம அணிந்து கொள்ளக்கூடாது. புதிதாக வாங்கி கொடுத்தால் கண்டிப்பாக வாங்கி கொள்ளலாம். குறைந்த விலையில் கூட காலணிகள் நாம் வாங்கி அணிந்து கொள்ளலாம். ஆனால் பழைய காலணிகளை ஒருவர் போட்டுக்கொண்ட காலணிகள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயம் நீங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ஆமா என்னோட வாழ்க்கையில நடந்தது, நான் இன்னொருத்தர் செருப்பை போடும்போது எனக்கு இந்த மாதிரி நோய்கள், கஷ்டங்கள், வறுமைக்கு தள்ளப்பட்டேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லும் பொழுது பிறருக்கு அது தெரிய வாய்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த காலணிகளை நாம ஒன்றின் மேல் ஒன்றாக போடக்கூடாது. காலணிகள் அணியும் பொழுது எப்பொழுதும் கால்களை நன்றாக துடைத்து மண் எதுவும் இல்லாமல் கால் சுத்தமாக இருக்கும் பொழுது காலணிகளை அணிய வேண்டும். அது செருப்பு தானே அப்படின்னு ஒரு நாளும் அதை அப்படி நினைக்கக்கூடாது. காலணி தொலைக்கணும் அப்படின்னா இந்தவாறு கட் பண்ணி அதை தூர போடணுமே தவிர நாம் அதை வேணும்னே நாம் விட்டுட்டு வர்றது, இன்னொருத்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக தவறுதலான ஒரு விஷயமாகும். யாருக்காவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா புதிதாக வாங்கி கொடுப்பது மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம்.